Hi friends, welcome back to our channel Dhanya's world. So இன்றைக்கி நம்ம ஒரு லாங் குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் போர் இறக்கணும் இல்லையா, மோட்ரு இறக்கணும், அப்போ கெடா விருந்து வச்சோம். ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான். நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எடுக்கல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கறியெல்லாம் வாஷ் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே ஆல்ரெடி மசாலா வணங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இப்போ தான் அந்த கறியெல்லாம் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அந்த ஆல்ரெடி வணங்குற மசாலாவில் என்னென்ன இருக்குன்னா, ஆயில், கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா இப்போ வந்து இதில் நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். அந்த மட்டன் போடுறது நான் தான். ஸோ அந்த மட்டன் எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஃபுல்லாக அதில் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்களா, நம்ம எல்லா மட்டனையும் போட்டாச்சு. இப்போ இந்த மசாலாவில் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். மஞ்சத்தூள் அப்புறம் கல்லுப்பு. ஸோ இந்த மஞ்சத்தூள் கல்லுப்பில் மட்டுமே இந்த கறி வந்து நல்லா வேகணும், நல்லா ஓரளவுக்கு குக் ஆயிடணும். அந்த டேஸ்ட் வந்து அது ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக கம்மி குவான்டிட்டியில் பண்ணும்போது இந்த டைமில் வந்து நம்ம மசாலாஸ் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். பட் இது மாதிரி பல்காக பண்ணும்போது இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சைட் சைட் பை சைட் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா குடல் அந்த ஈரல் அதெல்லாம் ஒரு பக்கம் கிரேவி மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் எங்கள் அப்பா. ஸோ எங்கள் அப்பா தான் சமையல் மாஸ்டர். இது வந்து தமிழ் அப்பப்போ வந்து அவனும் அவனோட பங்குக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். அவனால் அது முடியலனா கூட பட் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அந்த பக்கம் குழம்புக்கு ரெடி ஆகிட்டு இருந்தது. இந்த பக்கம் இந்த குடல் கிரேவி மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே நடுவில் நம்ம தனியா பாப்பா அவங்களோட நியூ ட்ரெஸ் காட்டுறதுக்கு வந்துட்டாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கறியை வந்து பார்த்தா அது பார்த்திங்களா நல்லா தண்ணி விட்டு அந்த உப்பு மஞ்சத்தூள் அதுலேயே அது நல்லா சூப்பராக ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறோம் ஃபஸ்ட்டு. அடுத்தது அரைச்சி வச்ச தேங்காய், அப்புறம் அரைச்சி வச்ச கடலை அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக கம்மியாக நம்ம பண்ணும்போது இந்த தக்காளி வந்து ஸ்டார்டிங்லேயே சேர்த்துலாம். பட் பல்க் குவான்டிட்டியாக பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக சமையல் மாஸ்டர் வந்து எங்கள் அப்பா தான். அவர் வந்து ரொம்ப சூப்பராக சமைப்பார். கல்யாணத்துக்கு வளகாப்பு இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்லேயும் சமைப்பார். ஸோ இன்றைக்கும் அவர் தான் சமைக்கிறாரு. உண்மையாகவே அன்றைக்கி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அண்ட் நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ரொம்பவும் வைக்காமல் கம்மியாகவும் வைக்காமல் ஒரு மாதிரி நல்ல ஒரு கிரேவி மாதிரி வச்சுருந்தாரு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிடலாம். அப்படியே இங்கே நம்ம கலக்கும் போது மேலே வானத்தை பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஆனால் அப்போ 2 மணி வெயிலில் சூடு சூடாக நாங்கள் அதை செஞ்சிட்ருந்தோம். ஸோ அடுத்தது வந்து இதில் வந்து தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி தூள், அண்ட் அடுத்தது கறி மசாலா தூள். ஆக்சுவலாக நாங்கள் இதில் வந்து மட்டன் மசாலா அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணல. ஒன்லி கறி மசாலா தூள் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுவே செம்ம டேஸ்ட்டாக, ஏன்னா எங்கள் அப்பாவோட கைப்பக்குவம் அப்படி. அண்ட் அடுத்தது தேவைக்கேற்ற மிளகாய் பொடி தூளும் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். இந்த மசாலாஸ் மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். மட்டன் மசாலா தனியாக எதுவும் யூஸ் பண்ணல. இப்போ இந்த எல்லா மசாலாஸையும் போட்டு கலக் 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 கலக்குன்னு கலக்கிடலாம். நம்மளோட குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொதி வந்துச்சுன்னா ரெடி, சாப்பிட்றலாம். பார்க்கும்போதே நல்லா இருக்குல்ல? இதோ இவர் தான் என்னோடய அப்பா சமையல் மாஸ்டர். வெயிலுங்க, ஆனால் ரொம்ப வெயில் அன்னைக்கு. இந்த சைடு எங்கள் அம்மா சமையல் மாஸ்டர் அவங்க பாருங்கள், அவங்க வந்து இப்போ கிரேவி ரெடி பண்ணிட்டாங்க, நல்லா ட்ரை பண்ணிட்டாங்க அந்த இது. அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் நைட் எடுத்த வீடியோ தான். ஆஃப்டர்நூன் வந்து ரொம்ப பிஸியாக இருந்ததுனால, அப்போ கெஸ்ட்டெல்லாம் கவனிச்சிருந்தனால அப்போ எடுக்கல. நாங்கள் நைட் சாப்பிடும் போது எடுத்த வீடியோ இது. இதில் வந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த வெங்காயம் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பெஷல். அதுவும் எங்கள் அப்பா ப்ரிப்பேர் பண்ணது தான். எங்கள் வீட்டில் நான்வெஜ்னாவே மோஸ்ட்டாக அதை வந்து ரெடி பண்ணிடுவோம். அது ஜஸ்ட்டு ஆனியன், லெமன், உப்பு, அவ்வளோதான். இதை மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி வச்சுட்டு அப்புறமா அதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் ஒரு சூப்பர் தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லி எலும்பை வச்சு கொஞ்சம் மட்டனெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டாச்சு. நீங்கள் அந்த ஆனியனையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்றைக்குனா நான்வெஜ் சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி இருக்குது, போய் 7 அப் அந்த மாதிரி வாங்கி குடிக்கிறதுக்கு அது உடம்புக்கு நல்லதும் கிடையாது. பட் இதுன்னிங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மட்டன் குழம்பு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.